வணக்கம் உறவுகளே. எப்படி நீங்கள் நல்ல சுகமாக இருக்கிறீங்களா? நான் சுகமாக இருக்கிறேன். நீங்களும் சுகமாக இருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இன்று மிகவும் அழகான ஒரு காலநிலை சிட்னியில். நேற்று மழை, அதுக்கு முதல் நாளும் மழை, இன்று நல்லா இருக்குது. அந்த விஷயத்தில் நாங்கள் சந்தோஷமடைவோம். நல்ல அழகான காலநிலை. இந்த நேரத்தில் நான் ஒரு ஒரு ரேப் பாடல், அதாவது வாகீசன் ராசையா என்ற ஒரு தம்பி, யாழ்ப்பாணம் இணுவிலைச் சேர்ந்தவர். அவர் இப்பொழுது உலகளாவிய ரீதியில் இந்த ரேப் பாடலில் வந்து பிரபல்யமாக வந்து கொண்டிருக்கிறார். அவற்றை ரேப் பாடல் எல்லாம் எனக்கு பிடிச்சது. அவரும் இன்னும் இரண்டு தம்பிகள் சேர்ந்து இப்பொழுது இன்னும் ஒரு டிஜே சிவாஜி என்றால் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், அவருடன் சேர்ந்து இந்த மூன்று தம்பிகளும் உலகில் வலம் வந்து கொண்டிருக்கிறாங்க. லண்டனில் பாட்டு படிச்சுக்கிறாங்க, ரேப் பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தாய் தமிழகத்திலும் பல மேடைகளில் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அவங்களோட பாட்டில் நான் கவர்ந்து பட்டேன் கொஞ்சம். அப்போ வாகிசன் ஸ்டைலில் அல்லது அந்த ஸ்டைலில் படிக்க இயலாது நிச்சயமாக. அது ஒரு யூனிக், அது தனி, அவருக்கண்டே தான் அது தனியாக இருக்கும். அவருடைய அந்த பாடல்கள் எழுதிய விதம், தனித்தமிழில் அதை பாவிக்கிறது. ரேப்பட்டைக்குள்ளே எல்லாரும் வேறு நான் நினைக்கிறது தமிழ்நாட்டில் இதுவரை இந்த ரேப்பர்ஸ் வந்து ஆங்கில மொழியையும் கதை சேர்த்து தான் ரேப் பண்ணியிருப்பார்கள். ஆனால் இவர் தனியாக தமிழிலேயே சேர்க்கிறார். அது மட்டும் இல்லாமல் எங்களோட பல காப்பியங்களிலிருந்து எடுத்து பல விஷயங்களை மக்களுக்கு கொடுக்க முயற்சித்திருக்கிறார். மிகவும் சிறப்பாக வந்திருக்கிறது. அவர் உண்மையாக சொல்லியிருந்தார், முதல் முதல் எனக்கு அது நல்லா பிடிச்சிருந்தது. அருணகிரிநாதர் தான் தமிழில் முதல் முதல் ரேப் பாடல்களை பாடியிருந்தார் என்று அது எங்களுக்கு தெரியும். முத்தி தரு அது அந்த மாதிரி அப்படி சிறப்பாக இருந்தது. அந்த வகையில் எனக்கு ஒரு பிடிச்ச ஒரு பாடல் உண்டு. இப்பொழுது அவர்கள் பிரபல்யமான பாடல், நான் பாட முயற்சிக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அது அவரை மாதிரி பாட இல்லாது, அவரை கொப்பி அடிக்கிறேன்னு சொல்லாயோ, உண்மையாக எல்லாமே நாங்களே எழுதி பாடக்கூடிய தகுதிகள் இல்லைத்தானே எங்கள்கிட்ட. அப்போ இப்படியான பாடல்களை எங்களுக்கு ஒரு சந்தோஷத்தில் பாடுறோம். ஓகே, 1 2 3. மருதமோ எந்தன் காவியமோ, வள்ளுவனோ நீயும் வாசுகியோ, அட தேவதையோ எந்தன் காதலியோ, அண்ணன் அட ஜினுக்கு சிங்காரி, வங்கக்கடல் அலையின் முத்தாகி, வள்ளுவன் கை ஏடு எழுத்தாணி, அச்சுநகை கொண்ட அலங்காரி, மெல்லிடை அசை அழகில மயங்கிய மகன் நான் அவளில, தேய்பிறை வான் வெளியில மிதக்கிற கரு விழிமுகத்தில, சிறியவளே சிறுமகளே கால் கொலுசில நான் சிறகே, கார்குழலே பூமகளே முழு மெழுகில வடிச்சவளே, சுங்கக்குடி சேலக்காரி என் மனசில காவல்காரி, மன்மதன போதையில் ஆழ்த்திய மாய விழிமகள் மந்திரக்காரி, நீர்விழி வீழ்ச்சியாய் கார்குழல் நீந்திடும் மீன் வகை உன்விரல், பாடிடும் இன்சுவை உன்குரல் தேடிய வாடுறன் உன்னிழல். கதகளி ஆடும்போது கதகளி ஆடும்போது கால் கொலுசுக்கள் ஜொலிக்கும் பாரு, மலர்முகம் காணும் போது என்ன உயிரோ சிதையிலருது. நடக்கிற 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 நடையழகு, அவளர இடையழகு, சேலைகள் மினுங்கிட புது ரவுக்கையும் ஒரு தனி அழகு, சிரிக்குது கண்ண கருவிழி, சிவக்குது கண்ண மறுகுழி, அழகிய அவளது முகமது மயக்கிடும் ஒரு தனி முழுமதி. கூந்தலில் சிறை பிடித்தவள் காவிய காதலி கரம் பிடித்தவன், ஆழ்கடல் முத்துக்குளிச்சவன் கன்னி அழகில சிக்கி தவிச்சவன். பாரதி கம்பனும் தேடிய மான்விழி மாயங்களால் பிழை கொண்டது என் வழி, சோலை கிளியவள் அன்னை கிளியவள் மாலை பண்ணி தந்த தங்க மலர் கொடி. நாடறிஞ்ச அழகிகளாம் நீங்க எங்க ஜோடி, உங்களை கட்டிக்கவா வச்சுக்கவா சொல்லி கொடுங்கடி. நாடறிஞ்ச அழகிகளாம் நீங்க எங்க ஜோடி, உங்களை கட்டிக்கவா வச்சுக்கவா சொல்லி கொடுங்கடி. கத்தரிப்பூ ரவுக்க போட்ட சின்ன பைங்கிளி, கத்தரிப்பூ ரவுக்க போட்ட சின்ன பைங்கிளி, உன்னை குவார்ட்டருக்கு உருகையா வச்சு கபாடி, உன்னை குவார்ட்டருக்கு உருகையா வச்சு கபாடி. உண்மையிலேயே ஒரு அருமையாக எழுதியிருக்கிறார். அவற்றை ஸ்டைலில் கடைசிலையும் படிக்கலாது, அது அவர் படித்த பாட்டு. வாகீசன், உங்களுக்கு வாழ்த்துக்கள். தொடர்ந்து உங்கள் பாடல்கள் பலவற்றை நான் பாட வேணும் என்ற ஆசை இருக்குது, கேட்கிறேன், கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இந்த பாடலையும் நான் இன்னும் ஒரு சிறப்பாக இன்னும் ஒரு இடத்து அடுத்த லெவலில் போய் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக அதை படித்து பாடமாக்கி அந்த அடுத்த லெவலில் போய் படிக்கணுன்ற ஒரு ஆசை இருக்குது. இந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சந்திப்போம். அதே நேரத்தில் நான் இன்னும் ஒரு யூடியூப் சேனல் ஒன்று துவங்கியிருக்கிறேன். അതിൻ്റെ பேர் வந்து சிட்னி ஸ்ரீ என்று இருக்கும். Sydney Sri, SYDNEY SRI, Sydney Sri என்று இருக்கும். அந்த சேனலையும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரைட், எனக்கு அந்த இதில் இப்போ தான் துவங்கியிருக்கபடியாக சப்ஸ்கிரைபர்ஸ் இல்லை. அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கட்டா அந்த சேனல்லையும் நான் சில விஷயங்களை அதிலேயும் போட்டு கொண்டிருக்கிறேன். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.